வணக்கம் everyone, this is Johnpaul from Mariyan Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Friends, நம்ம எல்லா வீட்லேயும் கார், பைக், அட்லீஸ்ட் சைக்கிளாச்சும் இருக்கும். இந்த சைக்கிள், கார், பைக் இதெல்லாம் வந்து ஸ்மூத்தாக நம்ம ஃபங்க்ஷன் ஆகணும்னு எதிர்பார்ப்போம். அதுக்காக நம்ம என்ன செய்வோம்? மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து ஒரு சர்வீஸ் கொடுப்போம், ஆயில் மாற்றுவோம், கிளச்சஸ், பிரேக் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவோம். அதே போல் லேப்டாப், கம்ப்யூட்டர், பிரிண்டர் இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா நம்ம என்ன செய்வோம்? சர்வீஸ் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மெட்டீரியல் திங்ஸ். இதுக்கே நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இதை விட ரொம்ப ஃப்ரெஜைலானது நம்மளோட மனசு, நம்மளோட மைண்டு, நம்மளோட ஹார்ட். இதெல்லாம் ரொம்ப இலகுவான ஒரு ஒன்று. இதில் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, நம்ம அனுபவிக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. அது எங்கேயுமே போகலை, எல்லாமே ஸ்டோர் ஆகுது இங்கே. அப்படின்றப்ப அதை நாம் அப்போ அப்போ now and then நம்ம கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா mind will be very heavy. If mind is very heavy, நம்மளோட இதயமும் கனத்த இதயமாக, பாரமான இதயமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் ஷேர் பண்ண முடியாது. ஈவன் நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட நம்மளால் ஷேர் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். இதெல்லாம் சொன்னால் நம்மளை ஏற்றுக்குவாங்களா, இதெல்லாம் சொன்னால் நம்மளை தள்ளி வச்சுருவாங்களோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து you can share இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் இதெல்லாம் சொல்லி மனசில் உள்ள பாரத்தெல்லாம் நம்ம வந்து இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா, மைண்டில் உள்ள பாரம்லாம் இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்டும் ஹீல் ஆயிரும், ஹார்ட்டும் ஹீல் ஆயிரும், சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களோட மைண்ட், உங்களோட ஹார்ட், இது அனைத்தையும் நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Mariyan Kudil is a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Thank you.